Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவராய் இருந்து இம்மட்டுமாய் நம்மை பாதுகாத்து அவருடைய ஜீவனுள்ள வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னாவை உங்களுக்காக பேசும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அந்த வார்த்தையின்படி உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். நிச்சயமாகவே இன்று முதல் ஒரு மாற்றத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. ஹல்லேலூயா. நம்பிக்கை இழந்திருக்கிறீர்களோ, ஒரு காரியத்தில் கூட உங்களை நம்பிக்கையே வராமல் இருக்கிறதோ, இதெல்லாம் இனி நம்பவே முடியாதுன்ற சூழ்நிலைக்குள் கடந்து போய்விட்டீர்களோ, மனம் கலங்காதிருங்கள். உங்கள் நம்பிக்கை கெட்டுப்போவதில்லை. நீங்கள் தேவனால் மறக்கப்படுவதில்லை. கவலைப்படாதிருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்த்து பார்க்கும் பொழுது, அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை தோண்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடமுண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரகபோத் என்று பெயரிட்டான். ஈசாக்கினுடைய நம்பிக்கை கெட்டுப்போகிற அளவுக்கு, நம்பிக்கையே இல்லாமல் போகிற அளவுக்கு அவனுக்கு எதிரான சத்துருக்கள் அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்து அத்தனையும் மூடி போட்டு அது எங்களுடையது என்று அவர்கள் பொய்யாக அல்லது விரோதமாக கொண்டு வந்த ஏசேக்கு சித்னாவை தேவன் மாற்றி இன்னொரு நம்பிக்கையை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்கு எதிரான உங்களுடைய நம்பிக்கையை கெட்டுப்போக பண்ணுவதற்கு நிறைய பாவ போராட்டங்கள், நிறைய பிசாசுடைய திட்டங்கள் உங்கள் கூடவே இருந்து கொண்டு உங்கள் வேலையை வியாபாரத்தை கெடுத்து கொண்டது எங்களுடையது என்று சொல்லி நாங்கள் செஞ்சோம், இது எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வர வேண்டியது, உங்களுக்கு சொந்தமாய் நியாயமாய் கிடைக்க வேண்டியது, உங்களுடைய சொந்த பந்தத்திலிருந்து உங்கள் கூட பிறந்தவர்களிடத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில எல்லாமே கெட்டுப்போக பண்ணின சூழ்நிலையை மாற்றி அமைக்கப் போகிறார். காரணம், நீங்கள் தேவனால் மறக்கப்படுவதில்லை. உங்கள் கண்ணீர், உங்கள் வேதனை, உங்கள் பாடு, துக்கத்தெல்லாம் தேவன் அறிந்து உங்களுக்காக அற்புதமான ரெகபோத் என்ற மேன்மையை, விடுதலை, ஆசீர்வாதத்தை, பிள்ளைகளுக்கு மேன்மையை கொடுக்க போகிறார். வேலையில ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். அதோடு கூட பாருங்கள், யோவான் நான்காம் அதிகாரத்திலே ஐம்பதாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, அந்த ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிற ஒரு வியாதி சுகமாக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற மனுஷனுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், போ, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று. ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவன் போன பொழுது ஆண்டவர் சொன்னபடி அவன் பிழைத்தான். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்கள். ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய தயவு, இரக்கம், விடுதலைக்கு ஆதாரமாய் வேத வசனங்களை நம்பிக்கையோடு கூட பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை கெட்டுப்போகாமல் செய்கிறார். சூழ்நிலைகளை பார்த்து இதுவரை எந்த காரியமே நடக்கல, நடக்காதுன்னு இருந்தாலும் இந்த வார்த்தையை நம்பி இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும். தீர்க்க தரிசனம் நிறைவேறும். வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே எங்களை மறக்காதவரும் எங்கள் நம்பிக்கை கெட்டுப்போக விடாதவருமான கர்த்தாவே, ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொரு கண்ணீரையும் பாரும், ஒவ்வொரு துக்கத்தை பாரும். கஷ்டத்திலும் வேதனையிலும் கண்ணீரிலும் நம்பிக்கை இழந்து போனவர்கள், ஆண்டவரே இத்தனை வியாதியிலிருந்து நான் சுகமாவேனா என்று சொல்லி நம்பிக்கை இழந்து போனவர்கள், இவ்வளவு கடன், இதெல்லாம் நான் என்றைக்கு தீர்க்க முடியுமா என்றெல்லாம் நம்பிக்கை இழந்து போனவர்கள், எல்லாம் இழந்து போனது, அதெல்லாம் இனி திரும்ப கிடைக்குமா என்று நம்பிக்கை இழந்து போனவர்கள், எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கிறேனே, தனிமையில் இருக்கிறேனே, வேதனையில் இருக்கிறேனே, துக்கத்தில் இருக்கிறேனே என்றெல்லாம் சொல்லி எல்லாம் மறந்து போன மறக்கடிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை பெற்றோருக்காய் ஜெபிக்கிறேன். கணவன் மனைவிக்காய் ஜெபிக்கிறேன். வேலை செய்கிற ஸ்தலத்திலே நியாயம் இல்லாமல், வியாபாரத்தில் நியாயம் இல்லாமல் ஆண்டவர் எல்லாத்தையும் கொள்ளை கொண்டு போகிற சத்துருடைய திட்டத்தினாலே வேதனைப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே ஈசாக்குக்கு ரெகொபோத்தை கொடுத்தது போல ஒவ்வொருவருடைய கண்ணீரை துடைத்து ரெகொபோத்தை கொடுத்து ஆசீர்வதியும். வியாதிகள் சுகமடையட்டும், வேதனை நீங்கட்டும், எல்லா விதமான வேத தனிமையின் எண்ணங்கள் மாறட்டும், போராட்டங்கள் விலகட்டும். சத்துருவின் திட்டங்களை மூடி போட்டு பிள்ளைகளுக்கு சத்துரு மூடி போட்ட ஆசீர்வாதங்களை திறந்து கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக ஜெயமெடுத்த வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்குள் இறங்கட்டும். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும். அதிசயத்தை காணப்பண்ணும். பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு மேன்மை வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நம்பிக்கையின் தேவனாய் இருக்கிறவர், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற வல்லமை உள்ள தேவன் என்று நம்பி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. உங்கள் நம்பிக்கை கெட்டுப் போவதில்லை. நீங்கள் தேவனால் மறக்கப்படுவதில்லை. ஆமென்.